அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கைரேகை சாஸ்திரத்துல வெளிநாட்டில் நல்ல அபரிவிதமான ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கை அமைப்பு எப்படி இருக்கணும், எப்படி இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். இது எல்லாமே அனுபவம் சார்ந்த பதிவுகள் தான். அன்றாடம் நிறைய கைகளை நம்ம நடைமுறையில பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்க ஃபாரின்ல போய் நல்லா பணம் சம்பாதிப்பாங்க. சில பேர் வெளிநாடு போறதுக்காக யார்கிட்டயா பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடிய நபர்கள் என்பது இருக்கிறாங்க. சில பேர் அங்க போயிட்டு கஷ்டப்படக்கூடிய நபர்கள் என்பது இருக்காங்க. ரிட்டர்ன் இந்தியா வர முடியாது, வேற ஏதாவது பிரச்சனைகள், ஏதாவது ப்ராப்ளம், ஏதாவது வந்து மாட்டிக்கொள்ளக்கூடிய சுச்சுவேஷன் என்பது இருக்கு. இது போல நிறைய விதமான காம்பினேஷன்ஸ் என்பது இருக்கு. இது எல்லாமே நம்ம அனுபவத்துல நிறைய பேரோட கைகளை பார்த்து அந்த விஷயத்தை மக்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் நம்ம போடுறோம். இது போன்ற அமைப்பு இருந்துச்சுன்னா சில பேர் கவனமா இருந்துக்கலாம். சில பேர் அதனுடைய தாட்டே இருக்காது, அவங்க லோக்கல்ல கஷ்டப்படுவாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கும். அது தெரிஞ்சுக்காம கஷ்டப்படக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். இதை பார்த்துட்ட பிறகு அவங்க அது போல ட்ரை பண்ணும் பட்சம் நிச்சயமா உடனடியாக ஏதாவது ஒரு தீர்வு என்பது கொடுக்கும் அவங்களோட லைஃப்ல. சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். இதுல இப்போ ஒரு கையை நம்ம எடுத்து பார்க்கும்போது வலது கை இடது கை ரெண்டு கையும் பார்க்கணும். ஆண்களாக இருக்கும் பட்சத்துல வலது கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இடது கையை பார்க்கணும். பெண்களாக இருக்கும் பட்சத்துல லெஃப்ட் ஹேண்டை பார்த்துட்டு ரைட் ஹேண்டையும் பார்த்துட்டு தான் ஒரு ப்ரெடிக்ஷன் போது நம்ம வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டியது இருக்கும். இதுல இப்ப இந்த கையை நான் இப்ப வலது கைக்கு மட்டும் நான் இப்ப ரேகை அமைப்பு போட்டு காட்டுறேன். நீங்க ரெண்டு கையும் பார்த்து கம்பேர் பண்ணி பார்த்துங்க. அட்லீஸ்ட் ஒரு கையிலயாச்சும் இந்த நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமா அவங்க அப்ராட்ல போய் சம்பாதிக்கக்கூடிய தன்மைகள் என்பது வந்துடும். சரி, இப்ப இதுல என்னென்ன கிரகங்கள் முக்கியமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லாம் வெளிநாடுனாலே அரசு வேலை வெளிநாடு ரெண்டு வேலைக்கும் நம்மளுடைய ஊர்ல மவுஸ் என்பது அதிகன்றதை சொல்லலாம். அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல ஆனா எல்லாரும் அவங்க வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க வெளிநாட்டுல போய், இது போல தன்மைகளும் இருக்கு. அது அவங்களுக்கு தான் அதனுடைய விஷயங்கள்லாம் தெரியும். சரி, எப்படிப்பட்ட அமைப்பு வச்சுன்னா அவங்க வெளிநாடு போவாங்க அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது கையில வந்து நிரந்தர ரேகைகள் எப்படி இருக்குன்றது நம்ம பார்க்கணும். இது ஆயுள் ரேகை, இருதய ரேகை, புத்தி ரேகை இப்படிதான் இருக்கும். தனரேகை சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு இருக்காது, சில பேருக்கு வெட்டுப்பட்டு துண்டுப்பட்டு இருக்கும். ஆனா இது கட்டாயம் இருந்துச்சுன்னா நல்ல முதல் தரமா இருக்கும்ன்ற நம்ம எடுத்துக்கலாம். இப்ப அடுத்து என்னென்ன கிரகங்கள் பார்க்கணும் வெளிநாடு போறதுக்கு சாதகமான கிரகங்களாக சந்திரன், சனி, ராகு, கேது. ஏன்னா சந்திரன் தான் வந்து பிரயாண காரகன் என்பது சந்திரன் தான். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகணும்னா சந்திரனுடைய உறுதுணை தான் தேவை. அப்ப சந்திரமேடு ஒருவரின் கையில் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அதே போல சனி தான் வந்து வாயு என்ற அந்த தன்மையை ஆளுமை செய்யக்கூடிய கிரகம் வந்து சனி தான். ஓகேங்களா? அந்த ஏன்னா இப்ப சனி மேடு எப்படி இருக்கு ஒருத்தவங்க கையில இருக்குன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா நம்ம காற்றை கீழ்ச்சிக்கிட்டு தான் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நம்ம போறோம். அப்ப சனி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ராகு கேது என்பது அந்நிய மதம், கலாச்சாரம், பண்பாடு இது போன்ற விஷயங்களை வந்து நம்ம இன்வால்மெண்ட் ஆகுமா ஆக மாட்டோமான்ற ராகு கேது தான் சொல்லக்கூடியது. ஆனா ராகு கேது மேடுகள் எப்படி இருக்குன்றது பார்க்கணும். சந்திர மேடுனா இந்த கைகளோட இந்த சுக்கிர மேடு சொல்லுவாங்க, இதுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய இந்த பகுதி தான் சந்திரமேடு. ஓகேங்களா? ராகு மேடுன்றது கையோடைய செவ்வாய் சமவெளி சென்டர் பகுதி என்பது ராகு மேடு. அதே போல வந்து அப்ப சந்திரமேடு, சனி மேடுன்றது இது இந்த நடுவரில் இருக்குல்ல இந்த பகுதி என்பது சனி மேடு. சரி, இந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு.
சரி, ஒருத்தவங்களுக்கு இந்த கையில வந்து பாத்தீங்கன்னா சந்தான ரேகைகள் சில பேருக்கு இருக்கும். எத்தனை குழந்தைங்க ஒருத்தவங்க இருக்கும், குழந்தை பிறப்புக்கான அமைப்புகள் இருக்கா இல்லையான்றதை இந்த எண்ணில பார்ப்பாங்க. இந்த ரேகைகள் ஒரு சில ரேகைகள் நீண்டு வந்து இந்த விதி ரேகையை போய் இடிக்கும் சில நேரத்துல. விதி ரேகைன்றது தனரேகைன்னு சொல்லுவாங்க. நமக்கு எந்தெந்த வழிகள்லாம் பணம் வரும், நம்மளுடைய வாழ்க்கை எதன் மூலமா சம்பாத்தியமா அமையும் அப்படின்றதுதான் இந்த தனரேகை வச்சுதான் சொல்ல முடியும். இந்த சந்தான ரேகை ஒரு ரேகை நீண்டு வந்து இந்த விதி ரேகையில போய் ஹிட் ஆகும் போது, முடியும் போது அவங்க வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். சரிங்களா? இன்னும் சில பேருக்கு ஆனா இந்த சந்திரமேடு என்பது நல்லா கொஞ்சம் உப்பலாக இருக்க வேண்டியது இருக்கும். சந்திரமேடு நல்லா உப்பலாக இருக்கணும். நம்ம மத்தியமமா இல்ல ரொம்ப பள்ளமா இல்ல சரிந்த அந்த மேடுகள் இருக்கும் பட்சத்துல அங்க வெளிநாட்டு போறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. எப்படிப்பட்ட இந்த இடத்துல அதிர்ஷ்ட குறிகள் இருந்தாலும் சந்திரமேடு உப்பலாக இருந்தாதான் அந்த அதிர்ஷ்ட குறிகள் வேலை செய்து அவங்க வெளிநாட்டுல போய் ஒர்க் பண்ண முடியும். சரிங்களா? அப்ப அதிர்ஷ்ட குறிகள் சொல்லி பார்க்கும்போது இந்த சந்திரமேடுன்றது உப்பலாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். ஆனா அதிர்ஷ்ட குறிகள்னா அதாவது நேர்கோடுகள், நேர்கோடுகள்லாம் நீட்டா இருக்காது, இது ரேர் தான். இப்படி இருக்கும், லைட்டா வளைஞ்சிருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா அவங்க வெளிநாட்டு போறதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. இது பயண ரேகைகள் நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் வெளிநாடு என்பது போவாங்க நிச்சயமா. அங்க போய் சம்பாத்தியம் பெற வேண்டும் என்றால் இந்த சில நேரத்துல இந்த கோடுகள் இந்த விதி ரேகை போய் இட்டாகும் சில நேரத்துல. ஓகேங்களா? அது கிளை ரேகையா போய் அந்த விதி ரேகை போய் இட்டாகும். அப்படி இருக்கும்போது அவங்க வெளிநாட்டு பயணம் எதுக்காக மேற்கொள்வாங்கன்னா சம்பாத்தியம் ஈட்டுவதற்காக வெளிநாட்டு போறதுக்கான சுச்சுவேஷன் என்பது வந்துடும். அது போன்ற விஷயம். சில பேருக்கு இந்த சந்திரமேட்ல ஸ்டார் குறி, இதுவே ஸ்டார் குறி இருந்தாலும் சிறப்பான ஒரு அமைப்பு. அங்க போய் ஒரு பெயர் புகழ் அந்தஸ்தோடு வெளிநாட்டு போய் ரிட்டர்ன் வரும்போது பெயர் புகழ் அந்தஸ்தோடு இங்க லோக்கல்ல செட்டில் ஆகக்கூடிய தன்மைகள் என்பது வந்துடும். இல்ல இது போல வந்து மீன் சின்னம், ஃபிஷ் சிம்பிள், இது போல விஷயம் இருந்தாலும் நல்ல ஒரு அபரிவிதமான ஒரு பொருளாதார அமைப்பு என்பது வரும். இல்ல வந்து இது போல சதுரக்குறி பெருசா போட்டிருக்குன்னா சின்னதா இருக்கும் சில பேருக்கு. சதுரக்குறி இருந்தாலும் பொருளாதார தண்ணீர் வென்று அடையும். அவங்க வந்து அவங்களோட சம்பாத்தியமே டிராவலிங்ல தான் இருக்கும். சில டைம் வந்து வெளிநாட்டு போய் சம்பாதிப்பாங்க, இல்ல இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணுவாங்க, லோக்கல்லே வந்து பிசினஸ் பண்ணுவாங்க, அப்ராட் மூலமா அவங்களுக்கு பணம் என்பது வரும். இது போல நிறைய விஷயங்கள் மணி எக்ஸ்சேஞ்ச் வச்சு ரன் பண்றது, இது போன்ற விஷயங்கள்லாம் வரும் அவங்களுக்கு. இல்ல வந்து டிராவல்ஸ் வச்சிருக்கிறது, இல்ல வந்து பார்சல் சர்வீஸ் வச்சிருக்கிறது, எல்லாமே இந்த சந்திரமேடு நல்லா இருக்கும் அவங்களுக்கு. ஓகேங்களா? அந்த பயணம் என்ற சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சந்திரமேடு தான் விஷயங்கள் பார்க்கணும். சில பேருக்கு இந்த விதி ரேகையை வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஆரம்பிக்கணும்னா இந்த சந்திரமேட்டுல ஆரம்பிக்கும். இப்படி ஆரம்பிக்கும் சில பேருக்கு. மேக்சிமம் இந்த இது வருது ஒரு 95% வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல ஒர்க் பண்றவங்களுக்கு இந்த சந்திரமேட்ல இருந்து இந்த விதிரேகை என்பது உதயமாகும். அப்ப அவங்களுக்கு சம்பாத்தியம் நல்லா இந்த அதே இந்த விதிரேகை சிறப்பா இருந்துச்சுன்னு வச்சுங்க, சந்திரமேட்ல ஆரம்பமாகி சனிமேட்டை நோக்கி போகுதுன்னு வச்சுங்க, நல்ல அபரிமிதமான பணம் சம்பாதிப்பாங்க அவங்க. வெளிநாட்டுல போய் அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் சில நேரத்துல வந்துடும். இந்த சனிமேடு சந்திரமேடுலாம் இன்னும் நல்ல சிறப்பா உப்பலாக இருக்கும் பட்சத்துல இது போன்ற விஷயங்கள் நல்லா இருக்கணும். அந்த விதிரேகை என்பது எந்த ஒரு தீவு, வெட்டு, துண்டு, கரும்புள்ளிகள் இது போன்ற விஷயங்கள் இல்லாம இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் சந்திரமேட்ல இந்த கரும்புள்ளிகள் வர்றது, இல்ல இது போல ஏதாவது இந்த இடத்துல சந்திரமேட்ல இருந்து விதிரேகை உதயமாகுதுல, இந்த இடத்துல தீவு குறி போல ஃபார்ம் ஆகுறது, ஓகேங்களா? இல்ல வெட்டோ துண்டோ இது போல விஷயங்கள் வருது இந்த சந்திரமேட்ல. இது போல விஷயங்கள் இருந்துச்சுன்னா அப்ப அவங்க கஷ்டப்படுவாங்க. வெளிநாட்டுல போய் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். பெரிய அளவுக்கு சம்பாத்தியம் இருக்காது, சம்பாதித்த பணமும் வந்து பாத்தீங்கன்னா பிரயோஜனமான விஷயம் செலவாகாது. கடன் அது இதுன்னு போய் நிறைய விஷயம் லாக் ஆயிடுவாங்க. இல்ல மத்தவங்களுக்கு ஏதாவது பணம் வாங்கி கொடுத்து இங்க போய் லாக் ஆயிடுவாங்க. இது போல நிறைய ஏமாற்றங்கள் அடையக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். இதையும் நம்ம பார்க்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயில் ரகம் இருக்குல்ல, இந்த ஆயில் ரகம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் நீட்டா வந்து இந்த சந்திரமேட்ல இருந்து சந்திரமேட் வரைக்கும் முடியக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அங்க போய் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு. சில பேருக்கு இந்த ஆயில் ரேகை நார்மலா இருக்கும், அவங்களுக்கு இந்த கிளை ஆயில் ரேகையில கிளை ரேகை போல ஃபார்ம் ஆகி இந்த சந்திரமேட்டுக்கு என்பது வரும். இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு என்பது எடுத்துக்கலாம். சரிங்களா? இல்ல ஒரு சில பேருக்கு இந்த ஞான ரேகைன்னு சொல்லுவாங்க, இந்த புதன் மேட்ல இருந்து இந்த சந்திரமேட்டு வளைஞ்சு ஒரு ரேகை என்பது போகும். ஞான ரேகை இப்படிதான் இருக்கணும்னு கிடையாது, இது கொஞ்சம் வெட்டோ துண்டோ அப்படியே இருக்கலாம். ஆனா இது போல ஞான ரேகை இருந்தாலும் அங்க வெளிநாட்டு போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் என்பது இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை சந்திரமேட்டை முக்கியத்துவம் கொடுத்து நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுவே சனிமேட்டையும் பார்க்கணும். இந்த சனிமேட்டில் அதிர்ஷ்டமான சிம்பிள்ஸ் அப்படின்ற விஷயம் தான் நல்லா இருக்கும். இந்த சக்கரை சிம்பிள், இல்ல ஃபிஷ் சிம்பிள், இது போல விஷயங்கள் இருந்தாலும் நல்லா சிறப்பான ஒரு அமைப்பு என்பது வந்துடும் இந்த இடத்துல. இல்ல வந்து இது போல சதுரம், இல்ல வந்து ட்ரையாங்கிள், இது சதுர சிம்பிள், ட்ரையாங்கிள் சிம்பிள், இது போல விஷயம் தான் சிறப்பாக என்ற மாதிரி எடுத்துக்கலாம். சரிங்களா? இதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர வளையம் சொல்லுவாங்க. இந்த சந்திரமேட்டையும் சுக்கிரமேட்டையும் வளைச்சிருக்க சுக்கிர வளையம் சொல்லுவாங்க. இது ரெண்டுமே நீர் கிரகம். அதனால இது போல கனெக்டிவிட்டினாலும் வெளிநாட்டு போறதுக்கான வாய்ப்புகள் என்பது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சரிங்களா? இது போன்ற நிறைய விஷயங்கள்லாம் இந்த சந்திரமேட்டை பொறுத்தவரை இருக்குது. சில பேருக்கு இந்த சூரிய ரேகை இருக்குல்ல, நீட்டா இருக்கும், சந்திரமேட்ல இருந்து வரும். அப்ப மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு. வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகுறது, அங்கே நல்லா அபரிவிதமான பணம் சம்பாதிக்கிறது வந்துடும். சந்திரமேட்ல இருந்து இந்த சூரிய ரேகை என்பது சூரிய மேட்டுக்கு என்பது போகும். அது போன்ற விஷயங்கள் இது போல நிறைய ரேகைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான். ஆனா சில பேர் கஷ்டப்படக்கூடிய தன்மைகள், சில பேர் வந்து மாட்டிப்பாங்க, ப்ராப்ளம் வரக்கூடிய விஷயங்களும் இருக்கு. இது போல வந்து இந்த சந்திரமேடு சரியா இல்லை, சனிமேடு சரியா இல்லை. இப்ப ராகு மேடுகளும் நான் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். இந்த ராகு மேடு சென்டர் பகுதி இருக்குல்ல, செவ்வாய் சமவெளி, இங்க கிராஸ் சிம்பிள் தான் நல்லா சிறப்புன்ற மாதிரி எடுத்துக்கலாம். இது போல எல்லாம் பாக்ஸ் இல்ல முக்கோண சிம்பிள், ராகுமேடு கேது மேட்டில் இருந்தாலும் அவங்க வெளிநாட்டுல போய் பணிபுரியக்கூடிய சுச்சுவேஷன் வந்து வந்துடும். இது போல நிறைய விஷயம்லாம் இருக்கு. இதெல்லாம் கையை வந்து தீர்க்கமா தெளிவா பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும். நான் சொல்றதுக்காக நீங்களே பார்த்து முடிவுக்கு வரக்கூடாது. இது நிறைய நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களா இருக்கு. ஏன்னா அன்றாடம் நம்ம நிறைய கைகளை வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும்னு சொல்லி இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் கைரேகை பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க என்னை தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. வாட்ஸ்அப்பும் நீங்க பண்ணலாம். இன்னும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன், நியூமராலஜி சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசலாம் என்று சொல்லி இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.